இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உற்சாகமான ஆவி. சங்கீதம் 51:12. உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். ஒருவேளை இந்த காலை வேளையிலும் நாம் கூட சோர்ந்து போயிருக்கலாம். உற்சாகம் இல்லாமல் எந்த காரியத்திலும் ஒரு சோகத்தோடு கூட நாம் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை தேடி வந்தார். நம்முடைய தவறுகளை மன்னித்து தடயமில்லாமல் எல்லாவற்றையும் நம்மை விட்டு எடுத்து போட்டார். அவர் இரட்சிப்பின் மகிழ்ச்சியை நமக்கு கொடுத்து நாம் உடைந்து போன போது நம் உள்ளத்தில் உற்சாகமான ஆவியை தந்தார் என்பதை நாம் நினைக்கும் போது இன்னும் மகிழ்ச்சி அடைவோம். நாம் செய்ய வேண்டிய காரியங்களை இன்னும் அதிக உற்சாகத்துடனும் வேகத்துடனும் விவேகத்துடனும் நாம் செய்வோம். அவரே நம்மை தினமும் தாங்கி நடத்துகின்றார். இந்த உலகம், உறவு, உல்லாசமான வாழ்வு என்று உளையான சேற்றிருந்த நம்மை அவரிடம் சேர்த்து கொண்டார். எனவே உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறோம். நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் அளிப்பதை உணர்ந்தவர்களாய் உற்சாகமாய் இன்னும் அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உற்சாகமான ஆவி எங்களை தாங்கும்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.